ஐந்து காவலர்களை நீங்க அப்படியே பொம்மை மாதிரி தூக்கி கொண்டு வச்சிருக்கீங்க சிறைக்குள்ள. அவங்க மனைவிமார் வந்து கேட்கறாங்கல்ல, மனைவிமார் வந்தாங்கல்ல, அடுத்த நாள் தர்ணா போராட்டம் பண்ணாங்கல்ல, என்ன கேட்டாங்க? எங்க வீட்டுக்காரங்களாவா போய் அடிச்சாங்க? உயர் அதிகாரி சொன்னாங்க, எங்க வீட்டுக்காரங்க போய் அடிச்சாங்க. அப்ப உத்தரவு போட்ட அந்த வெண்ண உயர் அதிகாரி எவன்டா அது? யாரு உத்தரவு போட்டவன்? உத்தரவு போட்ட அதிகாரி மீது என்ன நடவடிக்கை? இப்போ வரை நீங்க வேணாலும் போய் பாலிமர் நியூஸ்ல மற்ற செய்தி சேனல்ல போய் பாருங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் காவல்துறைக்கும் சண்டை. என்னன்னு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உரிய நீதியை வழங்குங்கன்னு சொல்லி களத்தில் நின்று போராடிய நாம் தமிழர் கட்சியை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தியது காவல்துறை. அந்த காவல்துறை உயர் அதிகாரியோடு வாக்குவாதம் செய்து அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வருவதற்கு மிக முக்கியமாக இருந்தது திருப்புவனம் ஒன்றியத்தினுடைய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள். அந்த களத்திற்கு சென்ற நிர்வாகிகளை வழக்கறிஞர் என் அண்ணன் ஆவரங்காடு கார்த்திக் ராஜா, ரூபன் ராஜா, அச்சங்குளம் ஈஸ்வரன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் கழித்து சட்டையை பிடித்து வெளியில் தள்ளிய அந்த சண்முகம் என்ற டிஎஸ்பியை இன்றைக்கு பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறோம். மறக்க முடியுமா? அந்த காவல்துறை படுகொலை செய்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு அவர்களை காப்பாற்றுவதற்காக ஐம்பது லட்சம் பணத்தை கொடுத்து பேரம் பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட துணை செயலாளர் திரு சேங்கை மாறன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? அன்பிற்குரியவர்களே, அதிகாரம் என்பது நிலையானது அல்ல. அதிகாரம் என்பது நிலையானது அல்ல என்பதை நீங்கள் மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு அவரிடம் இருக்கும் அதிகாரம் ஒரு நாள் நேர்மையாக உண்மையாக நிற்கும். எங்கள் கைகளுக்கு அதிகாரம் வரும். மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, காவல்துறை உளவுத்துறை அதிகாரிகளே, நன்றாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், நன்றாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். மரியாதைக்குரிய ஐயா சேங்கை மாறனை உடனடியாக அவரை கொலை வழக்கின் கீழ் பதிவு செய்து கொலை வழக்கின் கீழ் விசாரணை செய்யணும். கொலை செய்தவனை விட கொலை செய்தவனுக்கு உடந்தையாக இருப்பவனுக்கு தான் அதிக தண்டனை. கொலை செய்த காவலர்களை காப்பாற்ற துடித்தவர் ஐயா சேங்கை மாறன். அந்த காவல்துறையை காப்பாற்றுவதற்காக உடனடியாக அந்த இடத்துக்கு ஓடோடி வந்து காவல்துறை செய்த படுகொலையை மறைப்பதற்காக மரியாதைக்குரிய ஐயா சேங்கை மாறன் ஒரு வார்த்தை சொன்னாரு. தெரிந்தோ தெரியாமலோ அவர் இவ்வளவு தூரம் அந்த பிரச்சனை வரும் என்று தெரியாமல் கூட பேசியிருக்கலாம். யார் அச்சங்குளம் ஈஸ்வரன் தான் சொன்னாரு, ஏப்பா பிரச்சனையை பெருசாக்குறீங்க? எப்படி ஏப்பா பிரச்சனையை பெருசாக்குறீங்க? நாங்க என்ன கேட்கிறோம்? உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். உங்க குடும்பத்துல ஒரு இளவு விழுந்துட்டா பேசி முடிச்சுக்கலாமா?
மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் சரி, உங்கள் வீடுகளில் ஒரு இழவு விழுந்தா பேசி முடிச்சுக்கலாமா? இல்ல அதுக்கு உரிய நீதியை பெறணும்னு நீங்க துடிப்பீங்களா? பத்து மாதம் பாராட்டி சீராட்டி தோளிலே மார்பிலே போட்டு வளர்த்த உங்கள் பிள்ளை துள்ள துடிக்க ஐந்து கயவர்களால், காக்கி சட்டை போட்ட கயவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கு நீதி பெற்றே ஆக வேண்டும் என்று நினைப்பீர்களா? இல்லை காசை வாங்கி கொண்டு கமுக்கமா வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கலாம்னு நினைப்பீங்களா? பணம் என்னங்க பணம்? இன்றைக்கு திமுக காரன்ட்ட இருக்க பணம் நாளைக்கு உங்கள்கிட்ட வராதா? வருமா வராதா? பணம் நிலையானதல்ல, ஒரு உயிர் மிக முக்கியமானது. அந்த உயிருக்கு விலை பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை உடனடியாக நீங்க கைது செய்யணும். அது போக திமுக என்ற கட்சியில இருந்து அவங்கள பொறுப்புல இருந்து விடுவிக்கணும். நீங்க இந்த கொலைக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த அந்த டிஎஸ்பியும் எஸ்பியும் நீங்க வெறும் பணி இடைநீக்கம் செய்தா பத்தாது. அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்புவன மண்ணில இருந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் தம்பி தங்கைகள் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்களே, ஒன்றை நீங்கள் நன்றாக மனதுக்குள் வச்சுக்கோங்க. வரக்கூடிய தேர்தல் நாம் தமிழர் கட்சியா இல்லை திராவிட முன்னேற்ற கழகமா என்பதை இந்த மண்ணில இருந்து சபதமாக எதிர்த்து நிற்கிறோம், எதிர்த்து நிற்கிறோம். என்னங்க பெரிய உசுறு? போற வழியில பைக்ல அடிபட்டு செத்து போயிட்டோம்னா வரப்போதா உசுறு? இருக்கிற வரைய சரியா இருக்கணும். இன்றைக்கு நான் வேற ஊர்ல இருந்து வரேன், இங்க இருந்த பாதிக்கப்பட்ட இளைஞன் அஜித் குரல் கொடுக்க, நாளைக்கு நானே செத்து போனாலும் இந்த ஊர்ல இருந்து ஒருத்தன் வருவான் எனக்கு குரல் கொடுக்க. மனிதாபிமானம் முக்கியமுங்க, மனிதாபிமானம் முக்கியம். நாங்க மதிக்கிறோமுங்க, நாங்க மதிக்கிறோம். அந்த காவலருடைய மனைவிமார்கள் சொன்ன அந்த கருத்தை நாங்க மதிக்கிறோம். வெறும் இந்த ஐந்து காவலர்கள் மட்டுமல்ல குற்றவாளி, அந்த ஐந்து காவலர்களுக்கும் உத்தரவு போட்ட உயர் அதிகாரி யாரு, அவருக்கு என்ன தண்டனை? வெறும் பணத்தையும் இடத்தையும் கொடுத்தால் மட்டும் போதுமா? மரியாதைக்குரிய உளவுத்துறை அதிகாரிகள் ஒரு குறிப்பை எடுத்துக்கிறீங்க. உடனடியாக அந்த டிஎஸ்பியும் எஸ்பி உள்ளிட்ட ஐயா சேங்கை மாறன் உள்ளிட்ட மூவர் மீதும் உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்து மூவரையும் விசாரணைக்கு கீழ் கொண்டு வரணும்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மா.